ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா என்கின்ற தலைப்பில் மறுபடியும் ஒரு வீடியோ பதிவு. ஒரு ஜாதகம் யோகமானதாகவும் பலமுள்ளதாகவும் நீண்ட ஆயுளுடனும் இருக்கின்ற ஜாதகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இந்த என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவினை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு உண்டான அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதுநாள் வரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். தலைப்பு என்னென்னா, ஒரு யோகமான ஜாதகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இது உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒரு ஜாதகம் உங்களுக்கு நான் போட போகிறேன். என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்த ஒரு கிளைண்ட் இவங்க. இதேமாரி யூடியூப் வழியாக தான் இவங்க வந்து எனக்கு பழக்கமானாங்க. இவங்க இருக்கிறது இப்போது ஈரோட்டில் பள்ளிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இப்போ வசிக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு தொழிலதிபர். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஏழ்மை நிலையில இருந்து தன்னுடைய சொந்த முயற்சியினாலும் கடின உழைப்பாலும் அயராது பாடுபட்டதனுடைய காரணமாக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர அந்தஸ்தை பெற்று சமுதாயத்தில் மதிக்கத்தக்க போற்றுகின்ற ஒரு இடத்தில் இன்றைக்கு இருக்கிறார். ஒரு மில் அதிபராக இருக்கின்றார். ஐயா பிறந்தது பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மதியம் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பதுக்கு பிறந்திருக்கிறாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், மீனராசி, மேஷ லக்னத்தில் இவங்க பிறந்திருக்கிறாங்க. எப்பொழுதுமே நான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோ பதிவிலையும் சொல்கிறேன், ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும்.
லக்னாதிபதி எந்த சூழ்நிலையிலும் கெடக்கூடாது. லக்னாதிபதி எந்த சூழ்நிலையிலும் கிடைக்கூடாது. எத்தனைக்கு எத்தனை இந்த லக்னாதிபதி அதிக பலமடைகிறாரோ அந்த அளவுக்கு பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து அத்தனையும் கொடுக்கும். நீண்ட ஆயுளை கொடுக்கும். முதல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை நம்ம அனுபவிக்கணும்னு சொன்னால் நமக்கு தீர்க்கமான ஆயுள் பாக்கியம் வேண்டும். கிட்டத்தட்ட இப்போ அவருக்கு வந்து எழுபது வயசு முடிஞ்சு எழுபத்தி ஒரு வயசு நடந்துட்டுருக்கு. அப்போ இது நாள் வரை ஜீரோவிலேருந்து ஆரம்பிக்கிறார் தன்னுடைய வாழ்க்கையை. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கிறார். ஒரு தொழில் அதிபர் என்கின்ற நிலையில் இருக்கிறார். ஈரோடு போன்ற இடங்களில் இவருடைய பெயரை சொன்னால் போதும், அந்த அளவுக்கு இவர் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு பர்சன், தொழிலதிபர். அப்போ லக்னாதிபதி பலமா இருக்கணும், ஐந்தாம் பாவாதிபதி பலமா இருக்கணும், ஒன்பது கூடிய கிரகங்கள் பலமா இருக்கணும். ஒரு ஜாதகத்துல மூன்று தூண் ஒன்று ஐந்து ஒன்பது, அடுத்தபடியாக இருப்பது நான்கு ஏழு பத்து. ஸோ கேந்திர திரிகோணங்கள் வலிமை அடையணும் அப்படிங்கிற ஒரு ஜாதகத்துக்கு மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு. இவங்களுக்கு பாருங்க, மேஷ லக்னம், லக்னாதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் கேந்திரத்தில் அமர்கிறார். இப்ப லக்னாதிபதி கேந்திர பலம் அடைகிறார். எப்பொழுதுமே ஒரு லக்னாதிபதி பலமாக இருக்கிறார் என்பதை நம்ம எப்படி சொல்லணும்னு சொன்னா, லக்னாதிபதி ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும். அந்த லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் வலிமை அடையணும். ஒரு கிரகம் உச்சமாக இருந்தாலும் கூட உச்சனுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமை இல்லாத பொழுது உச்சன் தன்னுடைய முழுமையான உச்ச பலத்தை காட்ட இயலாத, செய்ய இயலாத நிலையில் இருப்பார். இப்ப இங்க பாருங்க, மேஷ லக்னம், லக்னாதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் பலம் பெறுகிறார், கேந்திர பலம் பெறுகிறார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இங்கே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் தனுசு மனையில் இருக்கிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ரிஷபத்தில் அமர்கிறார். அப்ப இங்க பாருங்க, குருவும் சுக்கிரனும் தங்களுக்குள் பரிவர்த்தனை அடைகிறார்கள். அப்போ குருவும் சுக்கிரனும் தங்களுக்குள் பரிவர்த்தனை அடைவதன் காரணமாக சுக்கிரன் ஆட்சி பலத்தை அடைகிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்கா மேஷ லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய், அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பலத்தை பெறுவதன் மூலமாக லக்னாதிபதியான செவ்வாய் பலமடைகிறார். ஒன்று. அடுத்தது, இந்த லக்னாதிபதியான செவ்வாய் யாரோட இணைகிறார் சொன்னா உச்ச சனியோடு இணைகிறார். அப்ப உச்சனோடு இணைகின்ற பொழுது செவ்வாய் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனாலும் உச்சனோடு இணைகின்ற பொழுது செவ்வாய் கொஞ்சம் பலமும் அடைகிறார். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பத்து மற்றும் பதினொன்று கூடிய கிரகம் சனி பகவான்.
அப்போ லக்னாதிபதியான செவ்வாய் மற்றும் ஒரு கேந்திராதிபதினு சொன்ன சனியுடைய இணைகிறார். அப்போ ஒன்று மற்றும் பத்து கூடிய இரண்டு கேந்திராதிபதிகள் மற்றும் ஒரு கேந்திரஸ்தானத்தில் அமர்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்தில் கேந்திரத்தில் அமர்கிறார். இந்த மேஷ லக்னத்திற்கு தசம கேந்திரம் என்று அழைக்கின்ற பெரு கேந்திரம் என்று அழைக்கின்ற பத்தாம் பாதிபதி பாவாதிபதி ஜீவனாதிபதி தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி பகவான் உச்சம் பெற்று ஏழாம் இடத்தில் அமர்கிறார். அப்ப சனி உச்சம். அப்போ தொழில்காரகன் சனி உச்சம் பெற்று லக்னாதிபதியுடைய இணைகிறார். அப்போ லக்ன பாவம் வலிமையடைகிறது, ஆயுளும் தீர்க்கமடைகிறது. ஆயுள்காரகன் சனி உச்சபலம், லக்னாதிபதி கேந்திர பலம், ஆயுள் காரகனும் சனியும் கேந்திர பலம். சனி உச்சம் பெற்று வக்ரம் அடையவில்லை. அப்போ அயராத உழைப்பாளி, கடின உழைப்பாளி, தன்னுடைய தொழில் மூலமாக மட்டுமே மிகப்பெரிய ஒரு மகா உன்னத நிலையை அடைகின்ற ஒரு சூழல் வருகிறார். அப்ப லக்னம் லக்னாதிபதி, லக்னத்தை இந்த இரண்டு கிரகங்களும் லக்னாதிபதியை லக்னத்தை பார்ப்பதனால் லக்னம் பலம் அடைகிறது, லக்னாதிபதி கேந்திர பலம் அடைகிறார். சரி, லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தது யாரு அப்படின்னு சொன்னா அங்கே இந்த செவ்வாய் பகவான் சுவாதி நட்சத்திரம் சாரத்தில் அமர்கிறார். சுவாதி ராகுவோட நட்சத்திரம். ராகு பகவான் அங்கே உச்சம் பெற்ற சனியனோட வீட்டில் அமர்கிறார். அப்போ சாரநாதனும் பலமடைகிறார். நீங்க பாருங்க, செவ்வாய் ஏழாம் இடத்தில் கேந்திர பலம், செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பலம் பரிவர்த்தனை மூலமாக, செவ்வாய்க்கு சாரம் கொடுத்தது யாரு? ராகு. அது உச்சனோட வீட்டில் அமர்வதன் காரணமாக ராகு பலமா இருக்கிறார். அப்ப வீடு கொடுத்தவன், சாரம் கொடுத்தவன், இணைந்த கிரகம் அத்தனையும் பலமாக இருக்குது. இதுதான் யோக ஜாதகங்கிறது. இப்ப இவர் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர அந்தஸ்துக்கு கொண்டுட்டு போறது யாரு? மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரா இந்த சமூகத்துக்கு யாரு எக்ஸ்போஸ் பண்றான்னு கேட்டா இந்த சனி செவ்வாயோடைய காம்பினேஷன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மில் அதிபர், சரிங்களா? அப்ப நூல் மில்லினுடைய அதிபராக இருக்கிறார். பெரிய இண்டஸ்ட்ரி. இவருக்கு கீழே ஒரு நூறு நூற்றம்பது பேர் வேலை செய்யறாங்க. நூறு குடும்பங்கள் நூறு குடும்பங்களை இவர் வாழ வைக்கிறார். நூறு குடும்பங்கள் இவரை நம்பி வாழுது, சரிங்களா? அப்ப ஜாதகம் பார்க்க என்கிட்ட வராரு. என்கிட்ட ஜாதகம் பார்த்துக்கிட்டே ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அவருடைய நிறுவனங்களுக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, பிஸியாக இருக்கிறார். அப்ப தீர்க்கமான ஆயுள் பாக்கியம் இருக்கு. இப்ப பாருங்க, அவருக்கு சந்திர திசையில் ராகு புத்தி நடக்குது. சந்திர திசையில் ராகு புத்தி. இன்னொன்னு பாருங்க, இவருடைய ஐந்தாம் பாவாதிபதி யாருன்னா சூரியன். அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறும் மூலமாக குரு ஆட்டோமேட்டிக்கலி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப பாகிஸ்தானம் பலமா இருக்குது. லக்னாதிபதி பலம், ஐந்தாம் பாவாதிபதி திரிகோணத்தில் அமர்கிறார். அப்ப ஐந்தாம் இடம் பலம். ஐந்தாம் பாவாதிபதி சூரியனுக்கு வீடு கொடுத்த குரு பரிவர்த்தனை மூலம் ஆட்சி பலத்தடையுது. அப்போ ஐந்தாம் பாவகம் அதிக வலிமை அடைகிறது, குரு பலம் அடைகிறார். அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய கிரகங்கள் வலிமையடைகிறாங்க.
சரிங்களா? ஏழாம் பாவாதிபதி கேந்திராதிபதி சுக்கிரன் ஆட்சி அடைகிறார். தனக்காரகன் தனாதிபதி குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி அடைகிறார். அப்ப இரண்டாம் இடம் வாக்கு வன்மை, நல்லா பேசுவார், சாமர்த்தியமான பேச்சு, திறமையான பேச்சு, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஆனா இதுல ஒன்னே ஒன்று என்னன்னா, இவர் ஐந்தாம் வகுப்புக்கு மேல படிக்கல. காரணம் பாருங்க, ஆரம்ப கல்வி சொல்கின்ற இரண்டாம் இடம் ஓரளவு பலமா இருக்குது. அவருடைய சூழல் அப்போ அன்னைக்கு இருந்த சூழல் படிப்பு சிறப்பாக இல்லை. பாருங்க, நாலாம் இடத்துல கேது பகவான், நான்காம் இடத்தில் கேது பகவான், நான்காம் இடத்தை சனி பார்க்குது. சனியினுடைய பார்வை அந்த அந்த இடத்தை வந்து கட்டுப்படுத்தும் இல்லையா, மந்த புத்தியை கொடுக்கும் இல்லையா. உச்சனுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு இருக்கும் பொழுது நான்காம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை கெடுக்குது. ஏன்னா சனி பகவான் லக்னத்திற்கு பாதகாதிபதியும் கூட, ஒரு வகையில் பாவரும் கூட. அவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் சற்று கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிங்கிற அடிப்படையில் பத்தனுடைய பத்தாம் பார்வையால் கேதுவை பார்க்கிறார், நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் பாவாதிபதியான சந்திரன் வாங்கின சாரம் சனியினுடைய சாரம். அப்ப நான்காம் இடத்தோடு சனி கேது போன்ற பாவ கிரகங்கள் தொடர்பில் இருப்பதனால இவர் உயர் படிப்புக்கு செல்லவில்லை, ஆரம்ப கல்வியில் மட்டும்தான் இருக்கிறார். இருந்தாலும் லக்னாதிபதி பலமாக இருப்பதனாலும் ஜீவனாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பலமாக இருப்பதனாலும் ஐந்து ஒன்பது கூடிய பாகங்கள் திரிகோணங்கள் வலிமை பெற்றுவதன் காரணமாகவும் இவர் இன்னைக்கு சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கிறார். தொழில்காரகன் சனி இல்லையா, அவர் உச்சபலம் பெற்று லக்னாதிபதியோட தொடர்பில் இருக்கும் பொழுது இவருடைய ஆயுள் முழுக்க இவர் தொழில் செய்வார். இரும்பு எந்திரங்கள் பயன்படுத்தின மிஷினரிஸ். சரிங்களா? இந்த லக்னாதிபதி செவ்வாய் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் யாரு? அழகு ஆபரணங்கள், ஆடைகள், அணிகலன்களை குறிக்கின்ற ஒரு இடம் சுக்கிரனுடைய வீடு. அப்போ இந்த லக்னாதிபதியான செவ்வாய் சுக்கிரனோட வீட்டில் இருப்பதனாலும் பத்தாம் பாவாதிபதியான ஜீவனாதிபதியான சனி பகவான் சுக்கிரனோட வீட்டில் இருப்பதனாலும் இவர் அணிகலன்கள் சார்ந்த ஆடை ஆபரணங்கள் சார்ந்த குறிப்பாக ட்ரெஸ் நூல் மில்லினுடைய ஓனராக இருக்கின்றார். அப்போ ஒரு ஜாதகம்னா இப்படி தான் இருக்கணும். அப்போ இவருக்கு சில மைனஸ் இருக்கும் இல்லையா? என்ன மைனஸ் அப்படின்னு சொன்னா, இந்த லக்னாதிபதி செவ்வாயுடன் சனி இணைவது தொழிலை வளர்க்கும். அதே சமயத்தில் இந்த செவ்வாயினுடைய சனியினுடைய இணைவு செவ்வாய்க்கு இருப்பதனால ஒரு சில எண்ணங்களும் கொஞ்சம் சிந்தனைகளும் சிறப்பாக இருக்காது. அதே சமயத்தில் இவருடைய ஐந்தாம் பாவாதிபதியான சூரியன், புத்திரஸ்தானாதிபதி சூரியன், அவர் வந்து ஆறுக்குடைய புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். மேஷ லக்னத்துக்கு ஆகாத புதனோடு சம்பந்தப்படும் பொழுது இந்த ஐந்தாம் இட ஐந்தாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் கூட ஐந்தாம் பாவாதிபதி சூரியனுக்கு புதனோட இணைவு கிடைக்கும் பொழுது பிள்ளை வகையில் குழந்தை வகையில் மன அழுத்தங்களையும் கஷ்டங்களையும் இவர் பார்க்கிறார். தனக்கு அவருக்கு ஒரே ஒரு ஆம்பளை பையன், அந்த ஆம்பளை பையனோட அவர் பேசாமல் இருக்கிறார்.
ஒரு பொண்ணு, அது பொண்ணுக்கும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இல்லை. காரணம் என்னன்னா, ஐந்தாம் பாவாதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்தில் திரிகோணத்தில் அமர்ந்தாலும், சூரியனுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றாலும் கூட, அந்த ஐந்து கூடைய சூரியன் ஐந்து கூடைய சூரியன் புதனுடைய இணைவில் இருப்பதும், ஐந்தாம் பாவாதிபதியான சூரியனை சனி பார்ப்பதும், ஐந்தாம் பாவாதிபதி என்கின்ற சூரியன் கெட்டதின் காரணமாக பிள்ளைகள் வகைகளில் இவருக்கு பிரச்சனை. இவருக்கு பூர்வீகமே இல்லை, பூர்வீகமே இல்லை, ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறார். அப்பாவுடைய சொத்து, தாத்தா பாட்டனுடைய சொத்து இவருக்கு இல்லை. காரணம், ஐந்தாம் பாவாதிபதியான சூரியன் புதனுடைய இணைவதன் காரணமாகவும் ஐந்தாம் இடத்தை சனி பார்ப்பதன் காரணமாகவும் அவருக்கு இல்லை. இருந்தாலும் கூட அவருக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். ஏன்னா சூரியன் குருவோட வீட்டில் திரிகோணத்தில் அமர்கிறார். அப்போ அதிர்ஷ்டம் இருக்குது, ஆனால் பூர்வீக சொத்துக்கள் இல்லை. அதிர்ஷ்டத்தின் காரணமாக தொழில் ஆரம்பிக்கிறார், தொழில் மேன்மையடைகிறார். படிப்படியாக படிப்படியாக கூட்டு பிசினஸ் காரணமாக மேன்மையடைகிறார். ஏன் இவர் நாலஞ்சு பேர்த்தோட சேர்ந்து கூட்டு பிசினஸ் பண்றார்? லக்னாதிபதி ஏழில் இருக்கிறார். அப்ப இவர் கூட்டு பிசினஸ் ஒத்து வரும், நண்பர்கள் ஒத்து வரும். அப்ப லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி அடைகிறார். அப்ப சுக்கிரன் கெட்டு போகல. அப்ப கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிசினஸ் மூலயமா இரண்டு மூன்று நான்கு நபர்கள் மூலமாக இவர் ஐம்பது கோடி நூறு கோடி போட்டு பிசினஸ் பண்றாங்க. மிகப்பெரிய மில் அதிபராகிறாங்க. இன்னைக்கு உலகம் போட்டுகின்ற வகையில் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு யோக பாக்கியமா இருக்கிறாங்க. எனவே ஒரு ஜாதகன் சொன்னா அதை அனுபவிப்பதற்கு லக்னம் லக்னாதிபதி பலமா இருக்கிறார், ஆயுளும் இருக்குது. இதைத்தான் சொல்ல வரேன். லக்னம் லக்னாதிபதி ஆயுள்காரகன் பலமா இருக்கணும். ஒரு லக்னம் பலமா இருக்குன்னு எப்படி கண்டுபிடிப்போம்? அந்த லக்னாதிபதி ஒன்று ஆட்சி உச்சமா இருக்கணும், லக்னாதிபதி கேந்திர திரிகோணங்கள் இருக்கணும், லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமையா இருக்கணும், லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவொன்னு பலமா இருக்கணும். அப்பதான் ஒரு லக்னமானது, லக்னம் என்பது ஜாதகர். அப்போ ஒரு ஜாதகர் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் பெயர் புகழ் கௌரவத்துடனும் வாழணும்னு சொன்னா அவருக்கு லக்னாதிபதி பலமா இருக்கணும். அப்பதான் எந்த ஒரு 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 அசுப ஸ்தானத்தினுடைய கிரகத்தினுடைய தசாபதியில் வந்தாலும் அதை சமாளிப்பார். இவரும் வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சிருக்கிறார் ஆரம்ப காலகட்டத்தில். ஏன்னா புதனுடைய தசை நடக்கும் பொழுது புதன் ஆறுக்குடைய கிரகம், ஐந்தாம் பாவாதிபதியுடன் இணையும் பொழுது புதன் தசை ஓரளவுக்கு நன்மை அளித்தது. ஆனால் சனியினுடைய பார்வை இவங்க இருக்கும் பொழுது தொழில் சார்ந்த வகையில் சில சறுக்கல்களை சந்திச்சார். ஆனால் அடுத்தடுத்த காலகட்டங்களில் குறிப்பாக சுக்கிர தசையில் இருபது ஆண்டு காலம் மிகப்பெரிய யோகத்தை சம்பாதிச்சார். சுக்கிரதசையில இருபது வருஷம் மிகப்பெரிய ஒரு சுக்கிரதசை ஒரு டேர்னிங் பாயிண்டே. ஏன்னா அவருக்கு ஏழு மற்றும் இரண்டு கூடிய தனாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தில் இருக்கிறார்.
சரிங்களா? அப்போ லக்னாதிபதி சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறார். லக்னாதிபதி மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போயிட்டார். ஸோ அதனால் ஒரு யோகமான JATHAGAM அப்படின்னு சொன்னால் அந்த JATHAGAM எப்படி இருக்கணும் என்பதற்கு இது ஒரு மிகச்சிறிய மிகப்பெரிய ஒரு உதாரணமாக நான் சொல்லலாம். நிறைய ஜாதகங்கள் இருக்குது, அதில் இது ஒன்று மக்களுக்கு ஜோதிட ரீதியாக தெரிவிக்கணும் என்று ஆசைப்பட்டேன். எனவே வித் his பர்மிஷனோட சரி நான் இதை உங்களுக்கு நான் பதிவிடுறேன். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.